Friends, நாளைக்கு வாய்ப்புள்ள பங்கில் NIFTY and BANKNIFTY ரெண்டையும் நான் சஜஷன் பண்ணுறேன். Astrology படி நாளைக்கு வந்து நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது NIFTY level பார்த்தோன்னா pivot point two three one two one eight. இதை வந்து இந்த two three two nine four first target வந்து கிராஸ் பண்ணி க்ளோஸ் வச்சு க்ளோஸ் வச்சதுன்னா two three three sixty ஒன்று வந்து ஒரு டார்கெட்டும், அடுத்தது வந்து பார்த்தோன்னா two three four three nine வந்து தேர்ட் டார்கெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். சப்போஸ் டவுன் சைடு வந்து க்ளோஸ் வச்சதுன்னா two three one three six வந்து sorry two three one three two வந்து க்ளோஸ் வச்சதுன்னா two three zero six six வந்து ஒரு டார்கெட் ஆகும். Double two nine eight eight nine eight eight இது டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா இன்னொரு ஸ்டாக் பார்த்தோம்னா நம்ம bank Nifty bank Nifty index bank Nifty index பார்த்தோன்னா நாளைக்கு நல்லாவே ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். பேங்க் நிஃப்டியில் வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கும் நாளைக்கு. ஸோ இது பிவட் பாயிண்ட்ஸ் பார்த்தோன்னா four eight seven eight six வந்து பிவட் பாயிண்ட்ஸ். இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சு போனான்னா four eight zero six zero வந்து ஃபஸ்ட் டார்கெட்டு. இது க்ளோஸ் பண்ணி மேலே வச்சதுன்னா four nine three one six, இதையும் க்ளோஸ் பண்ணதுன்னா four nine six six one four இந்த டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். கீழே வந்து டார்கெட் ஒன்று ஃபோ four eight four four three இதை டார்கெட் ஒன்று, இதை க்ளோஸ் பண்ணுதுன்னா கேண்டில் வச்சதுன்னா four eight one eight eight, அதையும் க்ளோஸ் பண்ணி வச்சதுன்னா four seven eight nine zero இந்த டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து ஒரு பேங்க் நிஃப்டிலாம் ஒரு ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட்டு நூறு பாயிண்ட் கூட நீங்கள் எடுக்கலாம். நிஃப்டிலாம் பார்த்தா ஒரு இருபது முப்பது பாயிண்ட்டோட வந்து ட்ரேட் பண்ணி எப்போ வெளியே வர்றது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.